தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 10, 23/5/2024 வியாழக்கிழமை. திதி பௌர்ணமி திதி இரவு 7:44 வரை. அதன் பின்னர் பிரதமை திதி. நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் காலை 9:40 வரை. அதன் பின்னர் அனுஷம் நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பரிகம் 16 நாளிகை 57 வினாளிகை. கரணம் பத்திரை 3 நாளிகை 53 வினாளிகை. பவம் 34 நாளிகை 37 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 24 வினாளிகை. தியாஜியம் 19 நாளிகை 51 வினாளிகை. சிரார்த்த திதி பௌர்ணமி திதி. யோகினி தெற்கு மேற்கு. நேத்திரம் 2, ஜீவன் 1. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 3 நாளிகை 43 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5:53, சூரிய அஸ்தமனம் மாலை 6:26. இன்றைய தினம் பௌர்ணமி இரவு 7:44 வரை உள்ளதால் அம்மன் வழிபாடு, மகாசக்தி வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலங்கள் நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். சிவராஜயோகம் தொடர்ந்து நீடிப்பதால் அனுகூலங்கள் அதிகம் ஏற்படும். அரசாங்க வழி அனுகூலம், பெரியோர் ஆதரவு மற்றும் மூளை பலம் சிறப்பாக வேலை செய்யும். அறிவு கூர்மையுடன் காணப்படுவீர்கள். மிதுனம். காரிய ஜெயம், அரசாங்க அனுகூலம், லாபம், முன்னேற்றம். கடகம். அதிர்ஷ்டம், ஆபரண சேர்க்கை, காரிய சித்தி, அரசாங்க வழி அனுகூலம் சிறப்பாக இருக்கும். சிம்மம். சிவராஜயோகம் சிறப்புடன் தொடர்வதால் புதிய பதவிகள் சிலருக்கு கிட்டும். பணி செய்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. அரசாங்க வழி அனுகூலம் சிறப்பாக இருக்கும். கன்னி. ஆடைகள் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அனுகூலமான பலன்கள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கும். அரசியல் அனுகூலமும் அற்புதமாக உள்ளது. துலாம். செலவுகள் ஏற்படும்.
அரசாங்க வழி செலவுகளும் உண்டு. மனதில் சில பய உணர்வும் உண்டு. விருச்சிகம், அரசாங்க வழி அனுகூலம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் கூடும். தன விருத்தி ஏற்படும். தனுசு, அரசாங்க அனுகூலம் சிறப்பாக உண்டு. காரிய வெற்றியும் உண்டு. சில துயர சம்பவங்களும் விரோதங்களும் உண்டு. மகரம், தனலாபம், அரசாங்க வழி அனுகூலம் உண்டு. புகழ் கூடும். பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. கும்பம், தன லாபம் கூடும். அதிர்ஷ்டம் ஏற்படும். அரசாங்க வழி அனுகூலம் உண்டு. சிவராஜ யோகம் நன்மைகளை ஏற்படுத்தும். தனயோகத்தையும் ஏற்படுத்தும். மீனம், காரிய வெற்றி, தொட்ட காரியம் துலங்குதல். சிலருக்கு தேவையற்ற சங்கடமும் உடல்நலக்குறைவும் ஏற்படும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் 2 மணி வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை. இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.